Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது வரக்கூடிய மார்ச் மாதம் 10ஆம் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான நாளுங்க. அன்றைய நாள் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 11வது மாதமான மாசி மாதத்துடைய மிக எச்சரிக்கையான நாள். அன்றைய நாள் என்ன எச்சரிக்கையான நாள்னு கேட்குறீங்களா? அன்றைய நாள் மாசியுடைய 27ஆம் தேதி மாசி மாத அமாவாசையானது வருது. இந்த மாசி மாத அமாவாசை நாளில் முன்னோர்களை வழிபடுவதால் கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன, இந்த நாளன்னைக்கு கட்டாய சில விஷயங்கள் செய்யணும் செய்யக்கூடாது என்று சில முக்கியமான தகவல்கள் ஆன்மீக ரீதியாக சொல்லப்பட்டிருக்கு. அதை எல்லாமே இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ மாசி அமாவாசைக்கான ஒரு எச்சரிக்கை வீடியோ. இந்த வீடியோவை கண்டிப்பாக அனைவரும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து மாசி அமாவாசையுடைய எச்சரிக்கைகளை தெரிஞ்சுக்குங்க. அமாவாசை என்பது முன்னோர்களுக்கான உரிய நாள், பித்ருக்களை வழிபடுவதற்கான அற்புதமான நாள் இந்த அமாவாசை. மாதந்தோறும் வரக்கூடிய ஒவ்வொரு அமாவாசையிலையும் தர்ப்பணம் முதலான காரியங்கள் செய்து முன்னோரை ஆராதிக்கணும். அவர்களை வணங்கினால் நாமும் நம்ம சந்ததியினரும் வளமோடு வாழ முடியும். அதுதான் ஒரு உறுதியாக சொல்லப்படக்கூடிய விஷயம். முக்கியமாக நமக்கு ஏதாவது சாபம் இருந்ததுன்னா, அதாவது பித்ரு சாபம் இருந்ததுன்னா, பித்ரு சாபம் இல்லாமல் பெரும் மகிழ்ச்சியோடு வாழ முடியும். அந்த வகையில் இந்த மாதத்துடைய அமாவாசை நாளானது வரக்கூடிய மார்ச் 10ஆம் தேதி அன்னைக்கு வருது. இந்த நாள் முன்னோர்களுக்கு ஆராதனை, தர்ப்பணம் முதலான காரியங்கள் செய்தால் பித்ருக்களுடைய ஆசிகளை வந்து நாம் பெற முடியும். மாசி மாத அமாவாசையானது சதய நட்சத்திரத்தன்று வருமானால் அது பித்ருக்களுக்கு மிகவும் திருப்தி அளிக்கக்கூடிய டைம் ஆகும். இந்த டைம் சதய நட்சத்திரத்தில் வரக்கூடிய அமாவாசை தான். மாசி மாத அமாவாசையானது அவிட்ட நட்சத்திரத்தில் வரும்போது பித்ருக்களுக்கு அளவற்ற மனமகிழ்ச்சி தரும். மேலும் இந்த அமாவாசை நாளில் பித்ருக்களை நினைத்து நாம் அன்னம் அல்லது தண்ணீரை வந்து மற்றவர்களுக்கு தானம் செய்தால் 11,000 ஆண்டுகள் பித்ருக்களை திருப்தி செய்த பலன் வந்து கிடைக்கும். அதாவது மாசி ஒரு அமாவாசையில் ஒரு 2-3 பேருக்கு அன்னம் அல்லது தண்ணீரை வந்து தானமாக கொடுத்தா 11,000 ஆண்டுகள் பித்ருக்களை திருப்தி செய்த பலன் ஒரு இதில் வந்து கிடைக்கும். அந்த அளவுக்கு மிக சக்தி வாய்ந்த அமாவாசை தான் மாசி மாத அமாவாசை. ஸோ சதய நட்சத்திரத்தில் வந்தாலும் சிறப்பு தான், அவிட்ட நட்சத்திரத்தில் வந்தாலும் சிறப்பு தான். ரெண்டுமே பித்ருக்களுக்கு அளவற்ற மனமகிழ்ச்சி தரும், திருப்தியை வந்து அளிக்கும். அதே போல் மாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை புரட்டாதி நட்சத்திரத்தில் வந்தால் அந்த நல்நாளில் நாம் சீர்திருத்தம் செய்யும்போது பித்ருக்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் திருப்தி அடைந்துடுவாங்க. அது 1000 யுகங்கள் நம்ம சுகமாக தூங்கக்கூடிய அளவுக்கு நமக்கு ஆயுள் வந்து உண்டாகும். ஸோ இது விஷ்ணு புராணத்தில் கூறப்படுது. அதனால் நாமும் நம்ம முன்னோர்களை இந்த வழிபாடு செய்கிறத வந்து மிஸ் பண்ணிடக்கூடாது. கடவுளுடைய அருளையும் முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தையும் பரிபூர்ணமாக பெற்றுக்கொள்வதற்கு அமாவாசை தான் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு வரமான நாள். ஸோ மாசி அமாவாசை நாளில் தர்ப்பணம் முதலான காரியங்கள் செய்து முன்னோரை ஆராதிங்க. அவர்களை வணங்கினால் வாழ்வில் துன்பங்கள் இன்றி வாழ முடியும். இந்நாளில் பக்கத்தில் இருக்கக்கூடிய தீர்த்த தலங்களுக்கு சென்று அங்கு குளித்து முடித்து எள் தண்ணீர் இறைத்து உங்களுடைய பெயர் வந்து சொல்லி அவங்களுடைய தாகத்தை தீருங்க. அதாவது இன்னாருடைய மகன் அப்படிங்கிற உங்கள் பேரை சொல்லி அவங்களுடைய பேரை சொல்லி அவங்களுடைய தாகத்தை வந்து தீருங்க. இவ்வாறு செய்தால் செய்த பாவங்கள் நீங்கள் தெரிந்து தெரியாமல் செய்கிறது நீங்கி உங்களுக்கு முக்தி கிடைக்கும். உங்கள் முன்னோர்கள் வந்து காகத்தின் வடிவில் வீட்டுக்கு அன்றைய நாள் வருவதாக ஐதீகம். அதனால் அன்று மதிய வேளையில் காகத்துக்கு உணவு அளிக்கிறது ரொம்பவே முக்கியமான நிகழ்வாக கருதப்படுது. அதனால் வரக்கூடிய இந்த அமாவாசை அன்னைக்கு தர்ப்பணம் கொடுக்கறதுக்கும் மறந்துடாதீங்க. அதே போல் முன்னோர்களுக்கு படையல் போட்டு அந்த படையலை காகத்துக்கு வைக்கிறதுக்கும் மறந்துடாதீங்க. ஸோ இதெல்லாம் மாசி அமாவாசையில் கடைபிடிக்க வேண்டிய முக்கிய விஷயம். இதெல்லாம் தொடர்ந்து மாசி அமாவாசை அன்னைக்கு சில விஷயங்கள் வந்து செய்யக்கூடாது என்று சொல்லப்படுறது. ஸோ என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இந்த மாசி அமாவாசை நாளும் மறந்து இந்த காரியங்கள் செய்து விடாதீங்க. அறிவுறுத்தக்கூடிய அளவுக்கு ஆன்மீக விஷயங்கள் சில இருக்குது. அதாவது இதெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிற அறிவுறுத்துகிற வகையில் ஆன்மீக சில விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் என்னங்கிறத இப்போ பார்க்கலாம் வாங்க. அமாவாசை நாளில் விரதம் மேற்கொண்டு மதிய இலையில் சாப்பிட வேண்டும். காகத்துக்கு உணவு வைத்த பின்னரே அன்றைய நாள் சாப்பிட வேண்டும். அமாவாசை நாளில் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு வழிபாடும் நம்ம முன்னோர்களுக்கு போய் சேரும். அவர்களுக்கு சேரக்கூடிய புண்ணியாவும் நமக்கு வந்து சேரும். நமக்கு மட்டுமின்றி நமது அடுத்த தலைமுறையினராக இருக்கக்கூடிய சந்ததிக்கும் வந்து சேரும் என்பதை மறந்து விடாதீங்க. அதனால் கண்டிப்பாக இந்த நாள் அன்னைக்கு தர்ப்பணம் அவங்களுக்கான படையல் வழிபாடெல்லாம் பண்ணிருங்க. முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க விரதம் இருக்கக்கூடிய இந்த நாளன்னைக்கு என்னெல்லாம் செய்யலாம் என்னெல்லாம் செய்யக்கூடாது என்பதையும் தெரிந்து கொள்ளுங்க. வருடத்தில் எந்த வழிபாட்டை வேண்டுமானாலும் செய்யாமல் இருக்கலாம். ஆனால் முன்னோர் வழிபாட்டை மட்டும் ஒருபோதும் செய்யாமல் இருக்கக்கூடாது என்று ஜோதிட சாஸ்திரம் தெரிவிக்கிறது. மதுர்காரனாகிய சந்திரனும் பிதுர்காரனாகிய சூரியனும் ஒன்றாக இணையக்கூடிய காலம் அமாவாசை. இந்த தினத்தில் மறைந்த முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் செய்து உணவு படையிலிட்டு அவர்களுடைய ஆசி பெறும்போது நமது பாகிஸ்தானம் வலிமை பெறும். இதன் மூலம் நமக்கு இருக்கக்கூடிய திருமண தடை, குழந்தை பிறப்பு தாமதம், வறுமை, நீடித்த நோய், கடன் தொல்லை போன்ற பிரச்சனைகள் இருந்ததுன்னா அதெல்லாம் நீங்கி கர்ம வினைகளுக்கு பரிகாரம் தேடிக்கொள்ள முடியும். அந்த அளவுக்கு பவர் இந்த அமாவாசைக்கு இருக்குது. நம்ம பித்திருக்களுடைய சக்தி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதிகமாகவே இந்த நாளில் இருக்கும். அவர்கள் ஆசீர்வாதத்தால் புண்ணியமும் செல்வமும் நமக்கு ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். எனவே நம்மளுடைய வீட்டு வாசலில் காத்திருக்கக்கூடிய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். வரக்கூடிய இந்த அமாவாசை அன்னைக்கு காலை 6:30 மணிக்குள் தர்ப்பணம் கொடுக்கறது நல்லது. அப்படி கொடுக்க முடியாதவங்க சூரியன் மறைவதற்குள்ளாவது தர்ப்பணம் கொடுங்க. ராகு காலம், யமகண்டம் ஆகியவை தர்ப்பணத்துக்கு பொருந்தாது. மதிய வேளை தர்ப்பணம் செய்ய மிகவும் உகந்தது. தர்ப்பணம் கொடுக்கும்போது உங்களுடைய கோத்திரம், குலதெய்வம், 3 தலைமுறையுடைய பெயர்களை கூற வேண்டும். கூறிதான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தர்ப்பணத்தை இந்த நாள் அன்னைக்கு கொடுக்க வேண்டும். அமாவாசை நாளில் முதல்ல யாரெல்லாம் பித்ருக்கள் என்று சொல்லப்படக்கூடிய முன்னோர்களை, பெற்றோர்களை முறையாக வழிபட்டு வணங்கி ஆராதிக்கிறார்களோ அதனால் கிடைக்கக்கூடிய பலன்கள் மொத்தமும் உங்களுக்கு மட்டுமின்றி உங்களுடைய பிள்ளைகளுக்கும் போய் சேரும் என்று தர்மசாஸ்திரம் நமக்கு அறிவுறுத்துகிறது. அதனால் அமாவாசை நாளில் பெற்றோர் இல்லாத கணவன்கள் விரதம் இருக்கலாம். அதாவது அமாவாசை நாளில் பெற்றோர் இல்லாமல் இருக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கக்கூடிய கணவர்மார்கள் விரதம் இருக்கலாம். அதே சமயம் கணவன் விரதம் இருக்கிறாரோ என்று சாப்பிடாம இருக்கிறாரோ என்று மனைவியும் கூட விரதம் இருக்கக்கூடாது. கணவன் இருக்கும்போது அவர்களை சுமங்கலிகள் என்று சொல்வாங்க. சுமங்கலிகள் ஒருபோதும் அமாவாசை நாளில் விரதம் இருக்கக்கூடாது. ஆகவே மனைவியானவள் விரதம் இருக்காம சாப்பிட வேண்டும். இன்னொரு விஷயம், அமாவாசை விரத நாளில் விரத படையலாக மாமனார் மாமியாருக்காக மதிய வேளையில சமைக்கக்கூடிய உணவை வெறும் வயிற்றோடு சமைக்கக்கூடாது. காலை உணவை எடுத்துக்கொண்ட பிறகுதான் மனைவியானவள் மதியத்துக்கு சமைக்க வேண்டும் என்று அறிவுறுத்தப்படுது. இதெல்லாம் இந்த மாசி அமாவாசையில ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயங்கள். அதே போல அமாவாசை நாளில் காலையில தர்ப்பணம் செய்ய வேண்டும். காலை உணவு எடுத்துக்கொள்ளாமல் தர்ப்பணம் செய்ய வேண்டும். பின்னர் உங்கள் முன்னோர்களுக்கு பிடித்தமான உணவை இலையில் வைத்து அவர்களுடைய படங்களுக்கு மதியத்தில் பூக்களிட்டு குடும்பத்தோடு வணங்க வேண்டும். பின்னர் அதை காகத்துக்கு சமைத்த உணவை அனைத்திலிருந்து கொஞ்சம் எடுத்து வழங்க வேண்டும். அதன் பின்னர் தான் நீங்கள் இலையில உணவு சாப்பிட வேண்டும். முக்கியமாக முன்னோரை நினைத்து ஒரு 4 பேரை வரவழைத்து அவங்களுக்கு உணவு கொடுக்க வேண்டும். இல்லை 4 பேருக்காவது போய் உணவு வழங்க வேண்டும். இது இருப்பதிலே மிகப்பெரிய புண்ணியம். மாசி அமாவாசையில் இதை செய்யறதுக்கு மறந்துடாதீங்க. இந்த நாளில் உங்கள் முன்னோர்கள் நினைத்து செய்யக்கூடிய எல்லா காரியங்களுக்கும் மும்மடங்கு பலன்கள் நமக்கு வழங்கும் என்பது சாஸ்திரம். மாலையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் காலையில் மதியம் இந்த மாதிரி வழிபாடு செய்தாலும் மாலையில் திரும்ப அவசியமாக விளக்கேற்ற வேண்டும். மீண்டும் குடும்பத்தினர் ஒன்று சேர்ந்து உங்கள் முன்னோர்களையும் இறைவனையும் நமஸ்கரிக்க வேண்டும். அதே போல் அமாவாசை அன்று இரவு தர்ப்பணம் செய்த கணவருக்கு நீங்கள் டிஃபன் உணவு தான் கொடுக்க வேண்டும். மனைவியானவர் டிஃபனே சாப்பிட்டாலும் கொஞ்சம் கைப்பிடியாவது சாதம் சாப்பிட வேண்டும். இது சாஸ்திரத்தில் வலியுறுத்தப்படுது.
அப்படிதான் மாமனார் மாமியாருடைய ஆசீர்வாதம் முழுமையாக மருமகளுக்கு கிடைக்கும் என்பது ஐதீகம். ஸோ இப்போ நான் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து இந்த மாசி அமாவாசையில் ஃபாலோ பண்ணும். அதே போல் அமாவாசை தோறும் ஒவ்வொரு வீட்டு வாசல்லையும் முன்னோர்கள் நின்று கொண்டு எள் தண்ணீர் பெறுவதற்கு காத்து கொண்டிருப்பாங்க. அதனால் அன்றைய தினம் விரதம் இருப்பவர்கள் வாசலில் கோலம் போடக்கூடாது. அதே சமயம் கட்டாயம் அன்றைய நாள் மாமிசம் சாப்பிடக்கூடாது, வெங்காயம் பூண்டு சாப்பிடக்கூடாது. அன்றைய தினம் யாரையும் கோபமாக பேசக்கூடாது, சண்டை போடக்கூடாது. இது வந்து செய்யக்கூடாத சில விஷயங்கள். ஸோ மாசி அமாவாசை சாதாரணமாக வரக்கூடிய ஒரு நாள் கிடையாது, ரொம்பவே பிரம்மாண்டமாக வரக்கூடிய நாள். இந்த நாள் அன்னைக்கு என்ன விஷயம் செய்யணும், என்ன விஷயம் செய்யக்கூடாது, மாசி அமாவாசையோட சிறப்பு என்ன அப்படிங்கிறது எல்லாமே தெரிஞ்சுக்கணும். அப்படிங்கிறதுனால தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் மொத்தமாக அமாவாசையை பற்றி தகவல்களை ஷேர் பண்ணேன். கண்டிப்பாக அமாவாசையை பற்றி தெரியாதவங்க எல்லாரும் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா அமாவாசை பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப இந்த அமாவாசையில் நடந்துக்குங்க. இந்த அமாவாசை பலன்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் மாசி அமாவாசை பற்றி தெரியலனா இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே நம்ம சேனலில் தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறொரு புதிய அப்டேட்டான தகவலோடு மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.